வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சந்தோஷமான செய்தியோட தான் வந்து இன்றைக்கு நாங்க சந்திக்க போறோம். அஹ் என்னத்தை பத்தி எல்லாம் இன்றைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்றைய தினம் அஹ் இரண்டாம் கட்டம் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனை வந்து வங்கி கணக்குல வந்து வெளியாகி இருக்குதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பாகவும் அதை தொடர்ந்து முதலாம் கட்டத்திலையுமே வந்துட்டு ஒரு பெண்டிங் அமௌண்ட் ஒன்று இருந்தது. ஒரு கொடுப்பனை வந்து பெண்டிங்லேயே இருந்தது. அந்த கொடுப்பனை வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குதா? அதை தொடர்ந்து இப்ப இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனை வந்து கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த மேன்முறையீடு ஆட்சேபனைகள் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கு இந்த கொடுப்பனை, அதாவது பயனாளிகளுக்கு இந்த கொடுப்பனை வந்து எப்ப கிடைக்கும், இந்த விஷயங்களை பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு நாங்க இந்த சந்தோஷமான விஷயத்தை பத்தி பார்ப்போம். என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்ட அஹ் பயனாளிகளுக்கு வந்து கொடுப்பனவு வந்து வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. அஹ் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இது வந்து மிக வறுமை கேட்டகரிக்குள்ள வந்துட்டு உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடியவருடைய பாதி கொடுப்பனவு, அதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறபடியா பாதி கொடுப்பனவு வந்து இவங்களுக்கு இவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை வந்து இனி இனி வரக்கூடிய, அதாவது நாளை இன்று நாளை அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். நிறைய பேர் வந்து உங்களுடைய வங்கி கணக்கு, நீங்க எந்த வங்கி கணக்கு கொடுத்துருக்கிறீங்களோ அதை நீங்க செக் பண்ணி பார்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், நிறைய பேருக்கு இந்த கொடுப்பனை வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. யாருக்கெல்லாம் வைப்பிலிடப்பட்டிருக்கிறதுன்றதுதான் அடுத்த கேள்வி. ஏற்கனவே க கடந்த காணொலியில உங்களுக்கு நான் சொல்லியிருந்தது போல, உங்களுடைய விண்ணப்பத்தின் மீது, அதாவது உங்களின் மீது ஆட்சேபனையோ அல்லது மேன்முறையீடுகளோ எதுவுமே இல்லாம எந்த ஒரு சிக்கலும் இல்லாத அஹ் குறித்த பயனாளிகளுக்கு தான் இந்த அஹ் கொடுப்பனை வந்துட்டு கொடுக்க வழங்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு மேல ஆட்சேபனை மேன்முறையீடோ இருக்கும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அஹ் இந்த தடவை வந்து அவங்களுக்கு இந்த கொடுப்பனை வந்து வைப்பிலிடப்படலை. இப்ப அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அப்ப எங்களுக்கு எல்லாம் எப்ப கொடுப்பனவு கிடைக்க போகுதுன்றதுதான் வந்துட்டு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதம், அதாவது பத்தாம் மாதம் நான்காம் திகதியில இருந்து பதினேழு நாட்களுக்குள்ள இந்த, அதாவது இந்த மேன்முறையீடு ஆட்சேபனை இதுக்கெல்லாம் இதுக்கான மீளாய்வு வந்து நடக்க போகுது. நிறைய இடங்கள்ல வந்துட்டு நிறைய பிரதேச செயலக ரீதியாக நான் நான்காம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அஹ் இனி ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி முன்ன பின்ன ஆகலாம். பதினேழு நாட்கள் வந்து இது நடந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுக்களும் வந்து சில வேளை நடக்கலாம். இப்படி நடந்து தெரிவாகக்கூடியவங்களுக்கு, அதாவது உங்கள் மேல மேன்முறையீடு இருக்கும் அப்படின்னு நீங்க மேன்முறையீடு செய்திருக்கீங்க, ஆட்சேபனை இருக்கு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் மீளாய்வு செய்து நீங்க ஒருவேளை செலக்ட் ஆகிட்டீங்க, கொடுப்பனவுக்கு தகுதியானவர்கள் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பதினோராம் மாதத்துல இருந்து அவங்களுடைய முதல் கொடுப்பனவு வந்து எடுத்துக்கொள்ள எதிர்பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அதனால வந்து மேன்முறையீடு ஆட்சேபனை இருக்கிறவங்க வந்து நீங்க யோசிக்க வேணாம். நீங்க செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய முழு கொடுப்பனவு, அதாவது நீங்க தகுதியா எந்த கொடு வகைக்குள்ள தகுதியாக இருக்கிற இருக்கிறீங்களோ அந்த கொடுப்பனவு காலம் வரைக்குமான கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இவங்களுக்கு முத முதலே கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்க வேணாம். நீங்க வந்து மீளாய்வுக்கு வந்து எதிர்பாருங்க. இதை தொடர்ந்து நிறைய பேருக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயமும் என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டத்துல ஒரு கொடுப்பனவு வந்து பெண்டிங்லேயே இருந்தது. ஆறாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி அஸ்வெசும கணக்குல கொடுப்பனவு வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது. அந்த கொடுப்பனவு வந்து நிறைய பேருக்கு கிடைக்காம இருந்தது. அந்த கொடுப்பனவு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அவங்களுடைய வங்கி கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, எடுத்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஞாபகம் ஞாபகப்படுத்தி கொண்டு போறேன். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் நடக்க போற மீளாய்வு வந்து இரண்டாம் கட்டத்துக்கானவர்களுக்குரிய, அதாவது இரண்டாம் கட்டத்துல வந்து விண்ணப்பம் செய்து அவங்களுக்கு மேன்முறையீடு ஆட்சேபனை இருக்குன்னு சொன்னா அவங்களுக்குரிய மீளாய்வாகத்தான் வந்து இது இருக்க போகுது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு கொடுப்பனவு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ டபிள்யூ பி தளத்துல வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துருக்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு வந்து அது ஷோவாக இருக்காது. உங்களுக்கு கொடுப்பனவு அஸ்வெசும கணக்குல விழுந்த மாதிரி இருக்காது. இது வந்து சிஸ்டம் வந்து டிலே ஆகி இருக்குது. உங்களுக்கு அது உங்களுடைய வங்கி கணக்குக்கே வந்துட்டு அது வந்துட்டுது. நீங்க வங்கி கணக்குல நீங்க நீங்க அலர்ட் செய்து வச்சிருந்தீங்கன்னா, எஸ்எம்எஸ் அலர்ட் செய்து வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து வந்துட்டு. அது வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல அஸ்வெசும கணக்குல, அதாவது முதலாம் கட்டத்துல வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அஸ்வெசும கணக்குல வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அதுக்கு பிறகுதான் வங்கி கணக்குல வந்து உங்களுடைய பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகி நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து இந்த சிஸ்டம் வந்து டிலே ஆகி இருக்கிறதால உங்களுக்கு உடனே அப்டேட் இல்லாம இருக்கிறபடியால உங்களுக்கு பார்க்க இல்லாம இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த அப்டேட் வந்து வந்த உடனே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய கொடுப்பனவு எத்தனை மாதத்துக்கான கொடுப்பனவு, என்னென்ன விஷயங்கள்ன்றதை வந்து அந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்க அதுல பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அஸ்வெசும தொடர்பாக வெளிவரக்கூடிய தகவல்களை உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.